agananuru padal. பாலை தலைவியின் துயரம். திணை: பாலை. துறை: மகட்போக்கிய தாய் சொல்லியது. பாடியவர்: கபிலர். பாடப்பட்டவர்: குறிப்பிடப்படவில்லை. உவக்குநலாயினும் உடல்நலாயினும் யாய் அறிந்து உணர்க என்னார் தி வாய் அலர் வினை மேவல் அம்பற் பெண்டிர் இன்ன இனையழகன் மகள் என நாள் எனக்கு வந்து உரைப்பவும் தனக்கு உரைப்பு அறியேன் நாணுவள் இவள் என நனி கரந்து உறையும் யான் இவ் வறு மனை ஒழிய தானே அன்னை அறியின் இவன் உறை வாழ்க்கை எனக்கு எளிது ஆகல் என கால் மின் ஒளிர் நெடுவேல் இளையோன் முன்னுற பல்மலை அருஞ்சுரம் போகிய தனக்கு யான் அன்னேன் அண்மை நன் வாயாக. மான் அதர் மயங்கிய மலைமுதல் சிறு நெறி வெய்து இடையுறாது எய்தி முன்னர் புல்லென் மா மலை புலம்பு கொள் சீறூர் செல் விருந்து ஆற்றெய்து சில் இருத்த நுணை குழைத்து அலமரும் நொச்சி மனை கெழு பெண்டு யான் ஆகுக மன்னே. தலைவி தன் தோழியிடம் கூறுகிறாள்: நான் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஊடல் கொண்டிருந்தாலும் என் தாய் இதைப் பற்றித் தெரிந்து கொள்ள மாட்டாள் என்று என் காதலன் நினைக்கவில்லை. ஊரில் உள்ள அலர் தூற்றும் பெண்கள் உன் மகள் இப்படி இருக்கிறாள் என்று பலமுறை வந்து என்னைப் பற்றித் தவறாகப் பேசியும் என் தாய் அதைக் கண்டு கொள்ளவில்லை. இவள் நாணம் மிகுந்தவள் என்று நினைத்து என்னைப் பற்றி வெளிப்படையாகப் பேசாமல் இருந்தாள். நான் இந்த ஏழ்மையான வீட்டில் தனியாக இருக்கும்போது என் காதலன் அன்னையின் கண்டிப்பான பார்வை இருந்தால் இங்கே தங்குவது எனக்கு எளிதாக இருக்காது என்று நினைத்து வீரக்கழல் அணிந்த கால்களையும் மின்னும் வேலை உடைய தன் நண்பர்களையும் கூட்டிக் கொண்டு பல மலைகளையும் கடினமான பாதைகளையும் கடந்து சென்றான். அப்படி சென்ற அவனுக்கு நான் அவனுடைய துன்பத்தைப் போக்கக்கூடிய நல்ல மனைவியாக இருப்பேன். அவன் சென்ற மான்கள் நடமாடும் சிறிய மலைப்பாதையில் எந்த துன்பமும் இல்லாமல் சென்று விரைவில் சிறிய கிராமத்தை அடைந்து அங்கு வரும் விருந்தினை உபசரித்து பாதுகாப்பான இடத்தில் தங்க வைப்பாளாக. எனவே என் வீட்டின் அடையாளமாகிய நொச்சி மலர் சூடி என் கணவனின் இல்லற வாழ்க்கைக்கு உரியவளாக நான் இருக்க வேண்டும்.
தலைவியின் காதலன் அவளை விட்டு பிரிந்து சென்ற பிறகு தலைவி தன் தோழியிடம் தனது வருத்தத்தை வெளிப்படுத்துகிறாள். ஊரிலுள்ள பெண்கள் தலைவியைப் பற்றி அவதூறாக பேசுகிறார்கள். இருந்தும் தலைவி அதைப்பற்றி கவலைப்படாமல் காதலனுடன் சென்றதை தன் தாயிடம் சொல்லாமல் மறைக்கிறாள். காதலன் அவளை அழைத்துச் சென்று ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்க வைத்து அவளை அன்போடு பார்த்துக் கொள்வான் என்று நம்புகிறாள். காதலன் அவளை நன்றாக பார்த்துக் கொள்வான் என அவள் உறுதியாக நம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.